Hi friends, welcome to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் 22 ஜனவரி 2026க்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஸோ முக்கியமான ஹிந்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு என்னென்ன நோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வித் டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா ஃபீட்பேக் கொடுங்க, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி பீஸ் ப்ரைஸ் அப்படின்றது ஒன்று கொடுத்துட்ருக்காங்க, அமைதிக்கான ஒரு ப்ரைஸு. இது வந்து யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, கிராசா மக்கேல் அப்படின்றவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து மொசாம்பிக் உள்ளவங்க. ஓகேங்களா? இந்த ப்ரைஸ் வந்து 1 crore வந்து கொடுக்குறாங்க. அலாங் வித் சைட்டேஷன் அண்ட் ட்ராப்பியும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 2025க்கான அவார்டு வந்து இவங்களுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் முக்கியமான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ எந்த கண்ட்ரிக்குள்ளவங்கன்னு பார்த்துக்கோங்க. மொசாம்பிக் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கிராசா மக்கேல் அப்படின்றவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க 2025 Indira Gandhi peace prize. ஓகேவா? இது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, disarmament and development for 2025 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? தென் இதுக்கான ப்ரைஸும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அமௌண்ட்டு 1 crore. Okay, next என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படின்றது பார்க்கலாம். அடுத்த இம்பார்ட்டன்ட் நியூஸ் இந்து நியூஸ் பேப்பரில் என்ன அப்படின்னா வந்து ராப்டர்ஸ் பற்றினது தான். ராப்டர்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்பீசஸ், இந்த ஆந்தை மாதிரி இருக்கக்கூடியது. அது வந்து அதோட ஒரு வெரைட்டி தான் இது. இதை பற்றி வந்து Advanced Institute for Wildlife Conservation AWC. ஓகேவா? அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கூட கேட்பாங்க. ஸோ AWC அப்படின்னா Advanced Institute for Wildlife Conservation. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ராப்டர் பாப்புலேஷன் வந்து நம்ம ஸ்டேட் வைடு வந்து ஒரு சர்வே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த ராப்டர் அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, எக்கோசிஸ்டமை வந்து அனலைஸ் பண்ணுற ஒரு ஸ்பீசஸாக இது இருக்குது. இப்போ வந்து நம்மளோட எக்கோசிஸ்டம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த ராப்டர்ஸ் அங்கே வந்து அதிகமாக வந்து வாழும். எக்கோசிஸ்டம் நல்லா இல்லை அப்படின்னா அந்த ராப்டர்ஸ் வந்து அழிஞ்சிரும். ஸோ இதை வச்சே நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு பயோ இண்டிகேட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? மொத்தம் வந்து 65 கிட்ட இந்த ராப்டர்ஸ் ஸ்பீசஸ் வந்துட்டு தமிழ்நாடுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து pollination, seed dispersal, scavenging, predation எல்லாமே வந்து பண்ணுது. ஓகேங்களா? தென் இந்த ராப்டர்ஸ் அப்படின்றது வந்து ஒரு கம்மியாகிக்கிட்டு வர்றதுனால நம்மளோட எக்கோசிஸ்டம் ப்ரிசர்வ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து கீஸ்டோன் ஸ்பீசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது.
நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் நியூஸ் என்ன அப்படின்னா எடிட்டோரியலில் இருக்கிறது, அதாவது ஜட்ஜஸ் ரிமூவல், ஓகேவா? அதாவது judicial removal tough law with a loophole அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா இப்போ வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஜட்ஜ் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இஷ்யூ இப்போ போயிட்டு இருந்துச்சு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ கொஞ்சம் அது ரிலேட்டடாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு ஜட்ஜை வந்து ரிமூவ் பண்ணிட முடியாது. ஆக்சுவலி பிரசிடெண்ட்டை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணுறதை இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து ஜட்ஜை ரிமூவ் பண்ணுறதை வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜுடிஷியல் ரிமூவல் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ ஒரு ஜட்ஜை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவில் வந்து இத்தனை மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது, ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ மெம்பர்ஸ் அப்படின்னா வந்து லோக்சபாவில் வந்து 100 பேர், ராஜ்யசபாவில் 50 மெம்பர்ஸ் வந்து இது பண்ணியிருக்கணும். இந்த 150 அப்படின்றது என்னென்னா லோக்சபாவில் 100 உறுப்பினர்கள் ஆதரவு கொடுக்கணும் ரிமூவ் பண்ணுறதுக்கு, ராஜ்யசபாவில் 50 பேர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வந்து ராஜ்யசபாவோட தலைவர்கிட்ட கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த என்ன சொல்கிறது, ப்ரிசைடிங் ஆஃபீஸர் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு போகும். அவங்க வந்து என்ன பண்ணலாம், இதை ஓகே அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னு சொல்லலாம், வேணாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணலாம். அவங்களோட டிசிஷன் தான் இது, ஓகேங்களா? ஸோ அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா 3 மெம்பர் கமிட்டிக்கு போகும். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஹைகோர்ட்டு இந்த மாதிரி ஒரு 3 பேர் இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ 3 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, என்ன அந்த ஜட்ஜு மிஸ்டேக் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அது வந்து ப்ரூவனாக இருக்கணும், அந்த ஜட்ஜு பண்ணது வந்து ப்ரூவனாக இருக்கணும், அப்போ தான் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா? அது ஓகே அப்படின்னா வந்து அதை வந்து 2/3 மெஜாரிட்டியில் வந்து பாஸ் பண்ணி அவங்கள வந்து ரிமூவ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணது கிடையாது. பட் வந்து இந்த இதில் வந்து இதை வந்து லூப் ஹோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? ஜுடிஷியல் ரிமூவல் அப்படின்றது வந்துட்டு tough law with a loophole அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து 2 ஆர்டிகல்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஆர்டிக்கல் 124(4) அண்ட் ஆர்டிக்கல் 124(5), ஓகேவா? இந்த 124(4) அண்ட் 124(5) அப்படின்றது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து இம்பீச்மெண்ட் ரிமூவல் பண்ணுறதுக்கான ஆர்டிகல்ஸ், ஓகேங்களா? 217(1B and 218 இந்த ரெண்டு ஆர்டிகல்ஸ் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆர்டிகல். ஸோ இது கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ஹிந்துவில் உள்ளது பார்த்தாச்சு எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் வரும். அண்ட் ஷார்ட்ஸில் நிறைய கொஷின்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.